அன்புக்குரிய சகோதர சகோதரி அனைவருக்கும் வணக்கம். நான் தான் sb tex tailor Boominathan பேசுகிறேன். இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பப்பு கை மாடல் பற்றி, நேர் பப்பு விசிறி பப்பு போட்டிருந்தேன். இப்போ பட்டர்ஃப்ளைங்க பேரில் ஒரு கை, இது சிம்பிளான மெத்தடு தான். கையை அழகாக வீ மாதிரி வெட்டிட்டு ஒரு லேஸ் வச்சா ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி ஒரு அழகாக இருக்கும். அந்த கட்டிங் போடுறேன் பாருங்கள். இதில் துண்டு துண்டாக வெட்டி பைப்பிங் கட்டி அது ஒரு மாடல் இருக்குது. அடுத்த வீடியோவில் போடுறேன் பாருங்கள். வணக்கம். ஹலோ வணக்கம். நான் கையை வெட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த கைக்கு பேர் பெண்டு கைன்னு சொல்லுவாங்க. பட்டர்ஃப்ளை மாதிரி வரும். ஆமாம், இந்த துணி வந்து லைனிங் வந்து கரெக்டாக இருக்கும். துணி துணி கம்மியாக இருந்தால் அந் பாருங்கள், அந்த பக்கம் இந்த பக்கம் கரெக்டாக இருக்குது. அந்த சைடு கொஞ்சம் சைடு போட்டுக்கோங்க. இந்த சைடு வரும்போது வந்து சைடு பக்கம் பின் பக்கம் வர மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்க, அந்த பெண்ணுக்கு நேராக அழகாக தைச்சா அமைப்பு அப்படியே வரும். அதே மாதிரி தைங்க, முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி அடுத்த கையை முன்பக்கம் பாருங்க, சரி அந்த பக்கம் சரி பண்ணிக்கோங்க. சாயிண்டு வந்து பின்பக்கம் வர மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ சேலை வந்து மறைச்சிரும். ஆமாம், இந்த பீஸை வெட்டிடுங்க. வெட்டும்போது இந்த இடத்துல அக்காத் பண்ணிக்கோங்க. அழகா எப்படி வெட்ட பார்த்தீங்களா, இதே போல் அழகாக வெட்டிட்டீங்கனாக்க மடித்து திருப்பும் போகும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த கை அதே மாதிரி இந்த வெட்டுறத பாருங்கள், இதே மாதிரி வெட்டிக்கோங்க. வெட்டி லேசாக அந்த இடத்துல அப்படி பிரட்டி அதை அப்படி நீவிக்கோங்க. ஒரு அமுக்கு தையல் போட்டிங்கனாக்கா நல்ல படிமனமாக அமைஞ்சிரும். இப்போ பாருங்கள், எடுத்தோன்னா நல்லா அழகாக மேலே வரும் மே தையல் ஒன்று இதே மாதிரி தைச்சிக்கோங்க. நான் சாயண்ட் போட்டிருக்கேன் பின்னாடி பாருங்க. இதே மாதிரி தைச்சினாக்கா அந்த இடத்துல ஒரு பெண்டு ஒன்று வரும். அந்த இடத்துல லைட்டாக வெட்டிக்கோங்க. அப்படி இப்படி தைஞ்சிடும். பிரட்டும் போகும்போது நல்லா ஒரே அமைப்பாக வரும். இப்படி அக்காத்து பண்ணிக்கிட்டிங்கன்னா இதே மாதிரி அழகாக பீஸ் நல்லா மடக்கி உள்ள தைக்கும்போது ஈஸியாக வரும் உங்களுக்கு. சுற்றி ஒரு தையல் போட்டுக்கோங்க. துணியாக நகராமல் இருக்கும், உங்களுக்கு தைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ கை தைச்சிட்டேன் பாருங்கள், அக்காத்து போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ கை தை இப்போ பாருங்கள், அந்த பார்டர் வைக்கிறத பாருங்கள். இந்த பார்டர் வந்து முன்பக்கம் கொஞ்சோண்டு வச்சு அந்த லேஸ் வந்து இதே மாதிரி அழகாக அப்படியே இழுக்காமல் தைங்க. இழுக்காமல் தைச்சா நல்லா அந்த அந்த இடத்துல நம்ம தையல் வந்து உள்பக்கம் போயிடும். அதெல்லாம் கொஞ்சம் வேறு வச்சுக்கலாம். ஆமாம், அடுத்து மேலே ஒரு தையல், இன்னொரு தையல், ரெண்டு தையல் போட்டு அந்த இடத்துல தைச்சு அங்கே அப்படியே கட் பண்ணிக்கோங்க. அது முன்பக்கம் வரணும் இந்த இது. அடுத்து அந்த நடு சென்டர்லேருந்து ரெண்டரை இன்ச்சு கணக்கு பண்ணிக்கோங்க. கொதை கொதை போட்டிருக்கேன் அந்த அந்த இடத்துல ரெண்டரை இன்ச்சு வரும். நடு சென்டரில் கொதைலேருந்து ஏதோ ரெண்டரை இன்ச்சு. இது அப்படியே வளைவாக பார்த்துக்கோங்க. இந்த அமைப்பா இதே அமைப்பாக கொண்டு வாங்க. அந்த இடத்துல நிப்பாட்டிட்டு அந்த பிசரை வெட்டிக்கிறணும். எப்படி வெட்டிக்கோங்க. கீ சைடு வெட்டிட்டு வரும்போது மே சைடு கொஞ்சம் விலகிருங்க. அந்த இடத்துல நம்ம அந்த பிசர் வெட்டிக்கலாம். அந்த அந்த இடத்துல பிசர் வெட்டிக்கோங்க. இதுக்கு பேர் பட்டர்ஃப்ளை கைன்னு சொல்லுவாங்க. இது தனித்தனியாகவும் சேர்க்கலாம், இது லேஸ் வச்சும் தைக்கலாம். தனித்தனியாக சேர்க்கும் போது பைப்பிங் வச்சு கட்டலாம். இப்போ லேஸ் இருக்கனால அந்த அமைப்பில் அதை கட்டி தைக்கிறோம். அதே மாதிரி பாருங்கள், இந்த முன்பக்கம் வரணும். ஆமாம், முன்பக்கம் லேசாக கவர் தட்டு பிசரை கொஞ்சம் லைஸாக வெட்டிக்கோங்க. இந்த கவர் தட்டு வந்து முன்பக்கம் வரணும். அடுத்து அது வலது கை தைச்சாச்சு. இப்போ இடது கை, இடது கை பக்கம் முன்பக்கம் அந்த லேஸை இப்படி மடிச்சு இந்த லேஸை வைங்க. அப்படியே இந்த பாதி லேஸ் வந்து முன்பக்கம் வரணும். அப்போ தான் அந்த வளைவு வரும். அந்த இடத்துல நிப்பாட்டிக்கோங்க. அடுத்து நடு சென்ட்ரு, நடு சென்ட்ருலேருந்து ரெண்டரை இன்ச்சு பாருங்கள். நடு சென்ட்ரு ரெண்டரை இன்ச்சு ஒரு சாக்கெட் இருந்து நடு சென்ட்ரு இப்படி கணக்கு பண்ணிக்கோங்க. அப்போ ஒரே மாதிரியா இருக்கும் தைக்கிறதுக்கு.
அந்த அந்த இடத்துல வரும்போது பிசர் லேசாக அந்த முன் அந்த பிசரை எடுத்து வெட்டிக்கலாம். அதை அடுத்து தைக்க தைக்கும் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் எடுத்து தைச்சி வெட்டிடலாம். அதை எப்பவும் லேஸை மட்டும் இழுக்காமல் தைங்க. இழுக்காமல் தைச்சின்னா சாக்கெட் படிமானமாக அமையும் நல்லா. திருப்பி மேலே ஒரு தையல் இன்னொரு தையல் போட்டுருங்க. இந்த அமைப்பில் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இது வலது இடது பார்த்தீங்களா? அந்த லேஸும் ஒரே மாதிரி இருக்கணும்.